வணக்கம் நண்பர்களே. என்னோடய வாழை தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து Tissue culture plant, திசு வளர்ப்பு வாழையில் வந்து நான் கண்டு வச்சுருக்கேன் ப்ரோ. என் வாழை வந்து மொதல் 3 மாதத்துக்குள்ளே அதை வளர்ச்சியை நோக்கி அதை திருப்புறதுக்கு வந்து எனக்கு மிகப்பெரிய டாஸ்க்காக இருக்குது. ஒன்று முன்ன பண்ண போயிடுது, இல்லை வந்து நிறைய அழுகி போயிடுது, செத்து போயிடுது. இதெல்லாம் எப்படி சரிவர கொண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட Youtube vivasayi premium farm எடுத்து கேட்டிருந்தீங்க. பொதுவாகவே Tissue culture plant இந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க இல்லையா? ஸோ திசு வளர்ப்பு மூலமாக வாழை விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். மொதல் 3 மாதம் திசு வளர்ப்பு வாழை எப்படி கண்ணுங்கருத்துமாக கவனிக்கணும், என்ன மாதிரி உரங்கள், என்ன மாதிரி சத்துக்களை கொடுக்கறது மூலமாக, என்ன மாதிரி மருந்துகள் கொடுக்கறது மூலமாக அதிகப்படியான பழுது இல்லாமல் கண்ணை வந்து சரிவர கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்கணும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Each and every second is important for you. Skip பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome பரதுசர், welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். வாழை சாகுபடி அப்படிங்கிற தமிழ்நாட்டில் பிரதான ஒரு 6 மாவட்டங்களில் மிகப்பெரிய ஹார்டிகல்ச்சர் கிராப்னு சொல்லலாம். ஸோ வாழை சாகுபடியில் பர்டிகுலர் இந்த திசு வளர்ப்பு வாழை அப்படிங்கிறது மேற்கத்திய மாவட்டங்கள் தான் ரொம்பவே ட்ரெண்டு. நீங்கள் ஈரோடு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, தேனி திண்டுக்கல் எடுத்துக்கிட்டாலும் சரி, டவுன் சவுத்து சொல்லக்கூடிய திருநெல்வேலி மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கே தான் அதிகப்படியான திசு வளர்ப்பு வாழைகளுக்கு கடலூர் மாவட்டத்தையும் சேர்த்து. டெல்டா மாவட்டங்களில் மட்டும் திசு வளர்ப்பு வாழை அப்படிங்கிறது சுத்தமாக வராது. ஏன்னா அதிகமாக நீர் கோத்துக்கிற பகுதியே தண்ணீர் அப்படிங்கிறதுனால திசு வளர்ப்பு வாழை அப்படிங்கிறது அங்கே நல்லாவே வராது. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நீர்க்கடி, அதிகமான நீர் கோத்துக்கக்கூடிய வாட்டர் லாகுடு சாயில்னு சொல்லக்கூடிய மண்ணில் அதிகமான தண்ணீரை தேக்க வைக்க தன்னுடைய மண்கள் எதுக்குமே இந்த இது வராது. நிறைய பேர் எதுக்காக இந்த வார்த்தையை அழுத்த திருத்தமாக சொல்கிறேன்னா, நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா உங்கள் மண் நல்லா தண்ணி கோத்து வச்சுக்கிற மண்ணாக இருந்தால் அந்த இடங்களில் திசு வாழையை வளர்க்க முயற்சி பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் இது மூலமாக சொல்லிக்க விஷயம். ஏன்னா திசுவளப்பு அப்படிங்கிறது சின்னதாக லைக் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முடியோட அளவுலேருந்து சின்னதாக உருவாக்கி லேபில் நிறைய டெஸ்ட்டில் நிறைய டெஸ்ட் டியூப்பில் வளர்த்து கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த திசுவாழை அப்படிங்கிறது. அணுக்கள் மூலமாக உருவாக்கப்பட இந்த திசுவாழை அப்படிங்கிறது ஃபீல்ட் லெவலில் வரும்பொழுது அந்த ஷாக் அப்படிங்கிறது இருக்கும். அங்கேருந்து வளர்ந்து மேலே வர்றது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியும் கிடையாது. இது இவ்வளோ சைஸ் அதிகபட்சம் ஒரு 1 இன்ச்சு டு 3 இன்ச்சு வரைக்கும் இருக்கக்கூடிய வாழைகளை தான் நம்ம வந்து சூஸ் பண்ணி நடுவோம். அந்த நடும்பொழுது அந்த அதிகமான தண்ணி வாழை கட்டைக்கு விடுற மாதிரி தண்ணியை நீங்கள் வாழை திசு வாழைக்கு விட முடியாது. அப்போது தண்ணீர் கொத்தக்கூடிய மண் அது வந்து முழுக்க முழுக்க இந்த தாவரத்துக்கு எதிரானதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது நீங்கள் தண்ணி கொடுக்குறது ஆல்டர்னேட் வெட்டிங் அண்ட் ட்ரையிங், மெல்ல கொடுங்க, காய வச்சதுக்கப்புறம் திருப்பி கொடுங்க, இந்த மாதிரி கொடுக்கலாம். மழை காலங்கள் அறவே தண்ணியை வந்து தவிர்த்துக்கிறது பெஸ்ட்டு. ஸோ நீர் கோத்தக்கூடிய மண்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த பயிரை பண்ணாதீங்க, நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தோம்னா மொதல் ஒரு 45 நாள் டு 50 நாள் வளர்ச்சிங்கிறது ரொம்பவே கிரிட்டிக்கலான இம்பார்ட்டன்டானதும் கூட. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நினச்சி நடுவாங்க, இல்லை ஜம்ப்லாம் கூட போடுவாங்க. ஆரம்பத்திலே ஜம்ப்பு மாதிரி ரொம்ப கான்சன்ட்ரேஷன் 80% இருக்கக்கூடிய ஃபிப்ரோனில் அப்படிங்கிறது இந்த தாவரத்துக்கு டோஸ் கூட. மைல்டாக கொடுக்க மாதிரி இருந்துச்சுன்னா தெமத்தசோமில் 30% எஃப்எஸ் இருக்குது இல்லையா, அது ஒரு ஏக்கராவுக்கு 1/4 லிட்டரும், ஃபிப்ரோனில் 5% SC இருக்கு இல்லையா, அது ஏக்கரா 1/4 லிட்டர் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வேரில் கொடுக்கறது மூலமாக சாயில் பான் இன்செக்ட், அதாவது வேர்கள்லேருந்து வரக்கூடிய அந்த ரூட் கிராப்ஸ்னு சொல்லக்கூடிய இன்செக்டோ இல்லை வேர் கரையானோ இல்லை வந்து நெமட்டோட் இன்ஃபெக்ஷனோட ஆரம்ப கால அறிகுறியை வந்து இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ண முடியும். இதை நீங்கள் மறக்காமல் பண்ணுங்கள். நம்பர் 2 பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வளர்ச்சி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்க வேண்டிய உரம் அப்படிங்கிறது சாயில் அடியில் நீங்கள் கொடுக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் சொல்லக்கூடிய SSP வந்து ஏக்கராவுக்கு 100 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் DAP ஏக்கராவுக்கு 50 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். நீங்கள் ட்ரிப் இரிகேஷன் தான் கம்பல்சரி பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால ஹியூமிக் ஆசிட், நல்ல சிறந்த ஹியூமிக் ஆசிடை பவுடராக வாங்கி நல்லா ஃப்ளேக் டைப்பில் ஏக்கராவுக்கு 1 கிலோ ஒரு வாரத்திற்கு அப்படிங்கிற கணக்கில் ஹியூமிக் அண்ட் ஃபல்விக் ரெண்டையும் கொடுங்க. சீவீடை வந்து மேலே ஸ்ப்ரே கொடுத்துட்டே வாங்க. 5 மில்லி சீவீடும் லிட்டருக்கு 5 கிராம் ஆல்நைட்டையும் கலந்து நீங்கள் மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரே கொடுத்துறது மூலமாக ஈவன் க்ரோத் அப்படிங்கிறது இருக்கும். ஆரம்ப காலத்தில் ரொம்ப அதிகமான பாஸ்பரஸ் தேவை அப்படிங்கிறதுனால நீங்கள் பாஸ்பரஸை ஃபர்டிலைசர் கொடுக்கறத விட ரீஸ்டோர் 1 அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, 10-40-20 அழைக்கப்படக்கூடிய லிக்விட் பாஸ்பரஸ் NPK கலந்த காம்பினேஷன் வந்து ஏக்கராக்கு 1 லிட்டர் நீங்கள் அடியில் ட்ரென்ச்சிங் கொடுக்கறது மூலமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஈஸியாக வெளிக்கொண்டு வர முடியும். தண்டு கிருத்து திக்காக வர்றதுக்கு வேறு பகுதி ரொம்ப அதிகமாக தடிமனோட சல்லிவை தொகுப்பட உருவாகிறதுக்கு இந்த பாஸ்பரஸ் லிக்விட் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்படி இல்லைனா நீங்கள் 13-40-13 அழைக்கப்படக்கூடிய 12-61 நிறைய பேர் போவாங்க. 12-61 விட 13-40-13 ரொம்பவே பெஸ்ட்டு. 13-40-13 வந்து நீங்கள் ஏக்கராக்கு 5 கிலோ வீதம் அந்த 30 நாளுக்கு மேலே நீங்கள் வேறு வழியில் கொடுக்கறது மூலமாக ஒரு வாரத்துக்கு அதிகபட்சமாக 5 கிலோ சொல்கிறேங்க. அது கொடுக்கறது மூலமாக 13-40-13 அப்படிங்கிறது நைட்ரஜன் 13%, 13% பொட்டாசும் 40% பாஸ்பரஸும் கலந்த இந்த உரம் அப்படிங்கிறது ரொம்பவே கொஞ்சம் நைட்ரஜன் பாஸ்பரஸும் பேலன்ஸ்டாக 1:1 ரேஷியோவில் தென் வந்து பாஸ்பரஸ் வந்து 40% இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து தாவரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது டக்குன்னு செடியை அதிர்ச்சியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் தாவரத்தை மேல்நோக்கி வர்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 90 நாள் கொடுக்கறத விட 13-40-13 வந்து ஆரம்ப காலத்தை கொடுக்குறது அப்படிங்கிறது Tissue culture வளர்ச்சிக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ங்க. இந்த 4 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறது மூலமாக உரம் மேலாண்மையில் மிஸ்மேச்சஸ் க்ரோத் இருக்கிறத வந்து தாவரங்கள் வந்து வெளியே வந்துட முடியும். அழுகல் அதிகமாக வருது அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் காட்டில் அதிகமாக அதிக அழுகல் வருது அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்கும் போது வார்டன் எக்ஸ்ட்ரா அப்படின்னு இருக்க பாருங்க, தைஃப்ரோட் மீத்தேலு, சாரி தைமெத்தாக்சோமு, தைஃப்ரோட் மீத்தேலு கூட ட்ரைஃப்ளாக்சிஸ்ட்ரோபின், நேட்டிவ் டெக்னிக் கூட ட்ரைஃப்ளாக்சோம், இந்த மூணு கலந்த ஏக்கராக்கு 400 மில்லி பெஸ்டோக்ரோ அப்படிங்கிற கம்பெனியில் வரும். இதை நீங்கள் சாயில் ட்ரென்ச்சிங்காக வேர் கொடுக்குறது அப்படிங்கிறது அப்படியே ஆரம்பகால அழுகல் நோய்களை செடி அங்கங்கே பட்டு போகிறத வந்து இது தடுக்கும். அதிகப்படியான மழைக்காலங்களை இப்போ நீங்கள் மழைக்காலங்களில் வச்சுருக்கக்கூடிய பயிராக இருந்தால் ஒரு 3 மாதத்துக்குள்ள பயிராக இருந்தால் அங்கங்கே செடி செத்து போகிறத வந்து இது வந்து கண்ட்ரோல் பண்ணி பயிரை வளர்ச்சி நோக்கி எடுத்துகிட்டு போக ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நிறைய தொடர்ந்து வெவ்வேறு விதமான வாழைகளை பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேலும் விவரங்களுக்கு மறக்காமல் சேனலை தொடர்ந்து பாருங்கள்.